கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது எங்கள் மாடு வந்து அதிகமான பால் உற்பத்தி கறக்கல, அதிகப்படியான ஒரு வருமானத்தை வந்து எங்களால் எடுக்க முடியல அப்படிங்கிறக்காக நாங்கள் வந்து இந்த ரெண்டு மாடை வந்து நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். அதாவது ஒன்று வந்து ஹெச்எப்பு, இன்னொன்று வந்து Jersey. இந்த ரெண்டு மாடும் தான் வந்து அதிகமான ஒரு பால் உற்பத்தி தரக்கூடியது. அது இல்லாமல் வந்து அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டாப் ஒன் குவாலிட்டி மாடு அப்படின்னா இது ரெண்டு மாடு தான். அதாவது ஒன்று ஹெச்எப்பு, ஒன்று வந்து Jersey. இந்த மாடு ரெண்டுமே வந்து பால் உற்பத்தியில் வந்து முதலீடாக இருக்குது. அதாவது இந்த மாடு ரெண்டு மாடுமே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு தலைச்சயத்துலேயே வந்து இந்த மாடு வந்து கம்பல்சரி வந்து இருபது லிட்டர் வந்து குறையாம கறக்கும் அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் வந்து அவங்களோட ஒரு ஒப்பீனியனை சொல்கிறாங்கனாலும் இந்த ரெண்டு மாட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் க்ளீனாக வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஹெச்எப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதோட கலர் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை, கருப்பு, இது இந்த ரெண்டு நேரத்தில் மட்டுமே தான் இந்த HF அப்படிங்கிறது வந்து இருக்கும். இது வந்து இந்த HF மாடு வந்து வெளிநாட்டில் இருந்து தான் இந்த ஒரு மாடை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. நாளடைவில் வந்து அது காலப்போக்கில் வந்து இந்த மாடு வந்து இந்தியாவுக்குள்ளேயும் நுழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இப்போ இந்தியாவிலே ஒரு டாப் ஒன் குவாலிட்டியாக வந்து இப்போ ஹெச்எப்பும் இருக்குது. இந்தோட இந்த மாட்டோட ஒரு திறன் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த மாடு வந்து செனை பிடிச்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுலேயே கம்பல்சரி வந்து இருபது லிட்ரு அப்படிங்கிறது வந்து குறையாம கண்டிப்பாக மாடு கறக்கும். அது இல்லாமல் வந்து இந்த மாட்டோட புரோட்டீன், அதாவது இதோட பாலோட அந்த ஒரு தரம் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஐம்பது சதவீதம் வந்து இந்த இந்த மாட்டோட அந்த ஒரு பாலோட தரம் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இந்த மாட்டோட எடை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆறுநூறுலேருந்து ஏழ்நூறு கிலோ வரைக்கும் இந்த மாட்டோட எடை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த மாட்டோட உயரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதாவது அதாவது நாலு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் கூட இந்த மாட்டோட உயரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் இந்த மாடு வந்து இப்போ கன்று போடுது அப்படின்னா கன்று போட்டு ஒரு வருஷத்தில் வந்து எத்தனை லிட்ரு பால் கறக்கும் அப்படின்னு கேட்டால் ஆறாயிரம், அதாவது ஆறாயிரம் லிட்டர்லேருந்து ஏழாயிரம் லிட்ரு வரைக்கும் இந்த மாடு HF மாடு வந்து கன்று போட்டு அந்த மாடு அடுத்த சனை பிடிக்கிற வரைக்கும், அதாவது ஆறாயிரம் லிட்டர்லேருந்து ஏழாயிரம் லிட்ரு வரைக்கும் இந்த மாடு வந்து கம்பல்சரி வந்து கறக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த மாட்டோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னாலும் இந்த மாட்டோட சிறப்பு அப்படிங்கிறத விட இந்த மாட்டோட ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சத்தியமாக சொல்லலாம். அதாவது இந்த மாடு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பால் உற்பத்தியில் முதலீடு இருக்குது. அது இல்லாமல் ஒரு வருடத்தில் வந்து கன்று போட்டுருச்சுன்னா ஆறாயிரம் லிட்டர்லேருந்து ஏழாயிரம் லிட்டர் வரைக்கும் இந்த மாடு வந்து கம்பல்சரி வந்து பால் கறக்கும். அது இல்லாமல் வந்து இதோட நிறத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை, கருப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நிறத்தில் தான் இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இந்த HF மாடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுத்த வெள்ளை, சுத்த கருப்பு அப்படிங்கிற இந்த ஒரு இனத்தில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாட்டையும் வந்து நம்ம அங்கே இருக்கிறவங்க வந்து கலப்பினம் பண்ணதுனால தான் இது இப்போ வந்து நமக்கு என்ன ஒரு பிராண்டாக வருது அப்படின்னா அதாவது கருப்பு வெள்ளை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பிராண்டில் தான் வருது. அது இல்லாமல் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரிஜினல் HF நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முழு வெள்ளை முழு கருப்பு தான் இருந்துச்சு. அதை கலப்பினம் பண்ணதுனால இப்போ வந்து HF வந்து நம்ம ஒரிஜினல் HF வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வெள்ளை கருப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து மாறிடுச்சு. ஆனாலும் இதில் வந்து ஒரு நெகட்டிவ் கமாண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாடு வந்து முழுக்க முழுக்க வந்து குளிர் பிரதேசத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாடு. அது இல்லாமல் இதோட உடல் அமைப்பை பார்த்தா அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதாவது மெலிசாக இருக்கும். அதாவது வெயிலை பார்த்துச்சுனாவே இந்த மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆகாது. அது இல்லாமல் அலர்ஜி, அதாவது வெயிலுக்கும் இந்த மாட்டுக்கு வந்து வெகு தூரம். இதே வந்து இந்த மாடு வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்ம இதுக்குள்ளே நம்ம டிஸ்ட்ரிக்குள்ளே நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அப்படிங்கிற மலை பிரதேசத்தில் வந்து இந்த மாட்டுக்கான ஒரு ச தட்ப வெப்பநிலை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்ம இங்கே கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாட்டை வந்து இந்த ஒரு குளிர் பிரதேசத்தில் வச்சுருந்தா மட்டுமே தான் இந்த மாடு வந்து அதாவது ஃபஸ்ட்டு போகத்தில் வந்து கன்று போடுது அப்படிங்கிறப்ப அது பத்து லிட்டரு இருபது லிட்டரு வந்து குறையாம கறக்கும். இதே நம்ம இங்கிட்டு வந்துருச்சு, அதாவது திண்டுக்கல்லாக இருக்கட்டும், பெரம்பலூர், விழுப்புரம் அப்படின்னு இந்த ஒரு வெயிலான ஒரு பகுதிக்கு வந்து இந்த மாடு வந்துருச்சு அப்படின்னா இதோட கறவை திறன் வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மாட்டை அந்த HF மாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிலுக்கும் இந்த மாட்டுக்கும் வெகு தூரம். அது இல்லாமல் இந்த மாடு வந்து நம்ம ஏரியாவில் இருக்குன்னா இந்த மாடு வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அது இல்லாமல் வெயிலுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே இந்த மாடு வந்து அதிகமாக வந்து சோர்ந்து போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது போடுற கன்றுக்குட்டிகள் கூட சில சமயத்தில் வெயிலோட தாக்கத்தினாலையும் சில சமயங்களில் வந்து இதோட கன்றுக்குட்டிகள் வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ நம்ம வந்து HF வந்து சொல்லி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஜெர்சியை வந்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த ஜெர்சியோட மாட்டோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த ஜெர்சியோட மாட்டோட அதோட அதோட எடையை பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஐநூறு கிலோவிலேருந்து ஆறுநூறு கிலோ வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். இதோட உயரம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது அஞ்சரை அடியிலேருந்து நாலரை அடி வரைக்கும் இதோட உயரம் இருக்கும். இதோட நிறத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க சிவப்பு கலரில், அதாவது அதாவது பொன் வேணும் அந்த அந்த ஒரு கலரில் வந்து இந்த மாடு வந்து இருக்கும். அதாவது செவலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது சுத்த செவலையில் வந்து இருக்கும். அது இல்லாமல் சுத்த சைவம், அதாவது சில சில மாடுங்களை பார்த்தோம்னா இதே ஜெர்சிலேயே வந்து அந்த செவலையிலேயே வந்து கருப்பு இருந்திருக்கு, அது இல்லாமல் வந்து வெள்ளை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனாலும் சுத்த ஜ ஜெர்சினா அது சுத்தம் சுத்தம் அதாவது செவலையில் தான் இருக்கும். சுத்த ஜெர்சி வந்து செவலையில் மட்டுமே தான் இருக்கும். இந்த மாட்டோட ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, இந்த மாடு வந்து எல்லா கிளைமேட்டுக்குமே இந்த மாடு வந்து கண்டிப்பாக அதோட உடலமைப்பு வந்து ஒத்து போகும். அதாவது இப்போ நம்ம HF எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மலை பிரதேசத்தில் மட்டுமே இருக்கும். வெயிலுக்கு வந்து வெயிலுக்கும் அதுக்கும் வந்து வெகு தூரம். ஆனால் இதே நம்ம ஜெர்சியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜெர்சி மாடு வந்து அதோட வெயிலோட அந்த ஒரு தாக்கத்துக்கும் குளிர் தாக்கத்துக்கும் அது இல்லாமல் மழை தாக்கத்துக்கும், அதாவது இது வந்து மூணு கிளைமேட்டுக்குமே இந்த ஒரு மாடு வந்து அதோட தட்ப வெப்பநிலையை வந்து அப்படியே மாற்றிக்குமா. அதாவது இப்போ வந்து குளிராக இருக்குன்னா அதோட உடம்பு உடம்பை வந்து மாற்றிக்குமா, அதே அதை வந்து வெயில் அடிக்குதுன்னா அதுக்கு மாற்றிக்கும், அதே மழை அப்படிங்கிற மாதிரி இது மூணு கிளைமேட்டையுமே இந்த மாடு வந்து அதாவது ஜெர்சி மாடு வந்து அதோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட உடலமைப்பை வந்து மாற்றிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் இதோட கறவை திறன் எப்படி அப்படின்னு கேட்டால் அதாவது கம்பல்சரி வந்து இருபது லிட்டருக்கிட்ட வந்து இந்த மாடு வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இன்னொரு விஷயமும் இந்த மாட்டுக்காக சொல்லப்படுது. அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாடு வந்து கன்று போட்டுருச்சு அப்படின்னா இந்த மாடு வந்து ஐநூறு லிட்டர்லேருந்து அதாவது ஐயாயிரம் லிட்டர்லேருந்து ஆறாயிரம் லிட்ரு வரைக்கும் இந்த மாடு வந்து கண்டிப்பாக வந்து கறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் வந்து நம்மளோட விவசாயிகள் வந்து அதிகப்படியான, அதாவது நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகப்படியான மாடுகள் இருந்தாலும் அதிகமாக வந்து இந்த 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 ரெண்டு மாட்டையுமே வச்சு அதிகமான ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த இப்போ நான் சொன்னல இந்த ஒரு ரீசனுக்காக மட்டுமே தான் நம்மளோட விவசாயிகளும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய கால்நடை நண்பர்களும் சரி அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொண்டுட்டு போகிறதுக்கான முக்கிய காரணமே இந்த மாட்டுங்களில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான். இதே நம்ம மெயினான ஒரு விஷயத்தை நம்ம பேசணும் அப்படின்னா, இது நம்ம ஹெச்எப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஹெச்எப்புக்கு வந்து அதிகப்படியான தீனி கொடுத்தா மட்டுமே தான் இந்த HF மாடு வந்து நமக்கு தர வேண்டிய பால் அப்படிங்கிற உற்பத்தியை வந்து நமக்கு கொடுக்கும். அதே நீங்கள் வந்து அதிகப்படியான தீனியை கொடுக்கல, தீவனத்தை கொடுக்கல அப்படிங்கிறப்ப இந்த HF மாடு வந்து உங்களுக்கு தர வேண்டியதை அந்த ஒரு மாவை வந்து தரமாக விட்டுரும். இதே நம்ம ஜெர்சியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீ எந்த அளவுக்கு நீ அந்த அந்த மாட்டுக்கு நீங்கள் தீனி கொடுக்குறியோ அதுக்கேற்ற அளவும் சரி, அதுக்கு ஒரு ஒரு படி மேலேயும் சரி அந்த மாடு வந்து அதுக்கானதை தரும். இந்த HF வந்து நீங்கள் தந்தால் மட்டுமே தான் அது வந்து உங்களுக்கானதாக தரும். இதே நம்ம Jersey எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் தராமல் போயிட்டாலும் சரி அது வந்து உங்களுக்கு தர வேண்டியதில் ஒரு காவாசியாவது உங்களுக்கு வந்து தந்துடும். அதனால் இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு க்ளீனான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் மாடு வாங்க போகிறீங்க, மாடு வளர்க்க போகிறீங்க, இந்த மாடு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, ஹெச்எப்பும் பிடிச்சிருக்கு, ஜெர்சியும் பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கறனால நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு மாடுமே நீங்கள் எடுக்கலாம். இதில் எந்த விதமான குவாலிட்டியுமே கிடையாது, எந்த விதமான நெகட்டிவும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா இதில் ஒரே ஒரு ஒரு மைனஸ் என்னன்னா, HF வந்து வெயிலோட தாக்கம் அப்படிங்கிறது வந்து தாங்காது. இதே நம்ம Jersey எடுத்துக்கிட்டோம்னா Jersey வந்து மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், குளிராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே Jersey வந்து தாங்கக்கூடியது. அதோட உடலமைப்பையும் மாற்றிக்கிறதுனால எந்த மாடு அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜெர்சியையும் ஹெச்எப்பையும் இருக்கிற சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து நான் க்ளீனாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிட்டேன். இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது மாதிரியான யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க நண்பா.